Hi viewers, வணக்கம் and welcome to your Garnish your life channel. நம்ம எங்கேயாவது ட்ரிப்புக்கு போகும்போது எங்கே போகலாம் அப்படின்ற டெஸ்டினேஷன் கூட நம்ம வந்து டிசைட் பண்ணிடுவோம். ஆனால் எங்கே ஸ்டே பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய கொஸ்டினாகவே இருக்கும். ஏன்னா ஃபேமிலியோட போகும்போது அக்காமடேஷன்லாம் நல்லா இருக்கணும், பக்கத்துலேயே எல்லாமே இருக்கணும் அப்படின்னு நம்ம யோசிப்போம். ரீசெண்டாக Prague போயிருந்தப்ப நாங்கள் எங்கே ஸ்டே பண்ணோம், அது எவ்வளோ நல்லா இருந்தது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஃபெசிலிட்டிஸுமே ரொம்ப நல்லா இருந்தாலும் washroom, bathroom, shower with washing மிஷினோடு இருந்தது வந்து எனக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்தது. நிறைய இடத்துல வந்து நம்ம ஹாலிடே ஸ்டேக்காக போயிருப்போம். அங்கே வந்து ஹூக்ஸ் கூட ப்ராப்பராக இருக்காது. ஆனால் எங்கள் வாஷ்ரூம் வந்து அவ்வளோ நல்லா இருந்தது. அந்த டுஷ் கேபினை பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஷவர் கேபின் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருந்தது. ஷவர் வந்து ஆல்மோஸ்ட் வாட்டர் ஃபாலில் குளிச்ச மாதிரி இருந்தது. ஸோ இந்த இடம் வந்து வாஷ்ரூம் வந்து எனக்கு 5 ஸ்டார் அப்படிங்கிறது கண்டிப்பாகவே கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வாஷ்ரூம்க்கு ஆப்போசிட்லேயே பார்த்தோம் அப்படின்னா நிறைய ரேக்ஸில் வந்து ஷூ வைக்கிறதுலேருந்து எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருந்தது. இப்போ நான் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு ஒரு காமெடி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த டாய்லெட் ஃப்ளஷ் இருக்கு இல்லையா, அங்கே வந்து அந்த ஃப்ளஷ் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக கண்ணாடி மாதிரி இருக்குது. ஃப்ளஷ் பண்ணும்போது கூட நம்மளோட தம்பி இம்ப்ரெஷன் வந்து அதில் அவ்வளோ கிளியராக விழுகுது. நம்ம ஒரு இடத்த வந்து சுத்தமாக பார்த்தோம் அப்படின்னா திருப்பி எவ்வளோ நீட்டாக வைக்கணும்னு தானே ஆசைப்படுவோம். ஸோ அதனால் நான் ஒரு ஒரு தடவையும் அது ஃப்ளஷ்ஷு பண்ணிவிட்டு கூட அதை வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சு நான் தொடச்சிக்கிட்டு இருந்தேன். அங்கே வந்து மாய்ஸ்சரைசர்லேருந்து ஷவர் ஜெல், அப்புறம் வாஷிங் மிஷின் லிக்விட் கூட நம்ம வந்து தனியாக பே பண்ணால் அங்கே வாங்கிக்கலாம். Ironing board with iron box, safety locker, அந்த மாதிரி எதுவுமே நிறைய இடத்துல நம்ம பார்க்காத ஒரு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஃபெசிலிட்டி உள்ள அக்காமடேஷன் அப்படின்னு இது சொல்லலாம். அப்புறம் வந்து இப்போ கிச்சனுக்கு வரோம். கிச்சனில் பார்த்தீங்க அப்படின்னா பேசிக் யூட்டென்சில்ஸ் எல்லாமே இருந்தது. கிச்சன் ரோல் கூட அவ்வளோ ஒரு பெரிய பண்டலாக கொடுத்துருந்தாங்க. வாட்டர் கொஹர், அதாவது water kettle, bread toaster, sandwich maker அப்படின்னு சொல்லிட்டு காஃபி மேக்கர்லேருந்து எல்லாமே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் லிஃப்ட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அப்புறம் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ஃபெசிலிட்டி கூட இருக்குது. பிரேக்ஃபாஸ்ட் வந்து இன்க்ளூடிங்கே நம்ம கொடுக்குறாங்க. நம்ம எவ்வளவுக்கு அக்காமடேஷனுக்கு வந்து பே பண்ணுறோமோ இன்க்ளூடிங் புஃபே, பிரேக்ஃபாஸ்ட் புஃபேயோட அவங்க கொடுக்குறாங்க. அது கூட ஆல்ரெடி நான் தனியாக வந்து ஒரு வீடியோ போட்டாச்சு, என்னென்னலாம் அங்கே கிடைக்கிது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ரிட்ஜு பெருசாக இருக்குது. அப்புறம் வந்து மைக்ரோவேவ், ஓவன் எல்லாமே இருக்குது. ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா வெசல்ஸ் வந்து இருந்தாலுமே அது சஃபிஷியண்ட்டாக இல்லை. அதே மாதிரி பேனு, வெசல்ஸோட குவாலிட்டி வந்து கொஞ்சம் சுமார்னு தான் சொல்லணும். எல்லா நேரமும் குக் பண்ணி தான் சாப்பிட்ணும் அப்படின்னா நீங்கள் ஊரில் இருந்து கொஞ்சம் பேசிக் வெசல்ஸை கொண்டு வரது வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஸ்பூன்ஸு, கட்லரிஸ் எல்லாமே நல்லா இருந்தது. ஆனால் ஒரு சாப்பிங் போர்டு வந்து மிஸ் ஆகிருந்தது. ஐ மீன் சாப்பிங் போர்டு இல்லாமல் நம்ம என்ன பண்ண முடியும்? ஸோ அது மிஸ் ஆகிருந்தது.
சரின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த நிறையெல்லாம் குக் பண்ணவே இல்லை. மோஸ்ட் ஆஃப் the time வந்து வெளியவே சாப்பிட்டுட்டோம். கீழே பார்த்தீங்கன்னா பிளெண்டர் கூட இருந்தது. அதனால் சரி நம்ம டக்குன்னு ஒரு சட்னி மட்டும் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு ஆனியன், டொமேட்டோ, கார்லிக், ஜிஞ்சர், அப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகா, சில்லி பவுடர் எல்லாம் போட்டுட்டு ஒரு சட்னி பண்ணிட்டேன். நான் ஊர்லேருந்து வரும்போது தோசை மாவு மட்டும்தான் கொண்டு வந்திருந்தேன். மீதி டைம் எல்லாம் பிரேக்ஃபாஸ்ட் புஃபேயும் இருக்குது. ஸோ நம்ம வந்து லஞ்சும் வெளியே போயிடுவோம், டின்னரும் வெளியே சுற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக நான் வேறு எதுவுமே பிளான் பண்ணலை. தோசை மாவு மட்டும்தான் அரைச்சி கொண்டு வந்ததுனால இந்த சட்னி மட்டும் செஞ்சாச்சு. தாளிக்கிறதுக்கு கூட பேன் வந்து ரொம்ப சும்மா இருந்ததுனால எல்லாமே வந்து வெசல்ஸ்லேயே எடுத்துட்டேன். ஸோ சட்னி போட்டு தாளித்து அதையும் வந்து பேக் பண்ணியாச்சு. என்னோடய டாட்டரை பார்க்க தான் வந்திருந்தேன். ஸோ அவளுக்கும் இது வந்து சட்னி வந்து பேக்கெட் போட்டு பேக் பண்ணி கொடுத்துட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் பெட்ரூம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எங்கே போனாலுமே எனக்கு வந்து பெட்டு வந்து ரொம்ப ஹார்டாக இல்லை அப்படின்னா பிடிக்காது. ரொம்ப சாஃப்டாக இருந்தால் சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. ஸோ இங்கே வந்து பெட்டு வந்து நல்லா ஹார்டாக இருந்தது. நல்லா தூங்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் கிட்ஸ் பெட்டு வந்து எக்ஸ்ட்ரா அந்த பக்கமும் இருந்துச்சு. அதுவுமே நல்லா ஹைட்டாக இருந்தது. அப்புறம் மேஜிக் கையில் பார்த்தீங்க அப்படின்னு இது வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்தது. வெளியே யார் இருக்காங்க என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி ஒரு அழகான ப்ராக் சிட்டியை பார்க்கணும் அப்படின்னா ஸ்டே பண்ணுறதுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான இடம் அப்படின்னா இந்த ரெசிடென்ஸ் டிராஃபிக் வந்து கண்டிப்பாக நான் வந்து சொல்லுவேன். ப்ரைஸும் வந்து சீசன் இல்லாத டைம் போனோம் அப்படின்னா நல்லாவே சீப்பாகவே கிடைக்கிது. இதே நம்ம வந்து ஸ்கூல் ஹாலிடேஸில் போனோம் அப்படின்னா இந்தளவு சீப்பெலாம் எங்களுக்கு கிடச்சிருக்காது. ஸோ நீங்கள் ஸ்டே பண்ணால் கண்டிப்பாக இங்கே ஸ்டே பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எப்பயும் போல் லைக் பண்ணுங்கள். Bye bye.